யாழ்ப்பாணம் இடைக்காடு அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் ஓமான், ஐக்கிய அமெரிக்கா, நியூயார்க், பாஸ்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமகிருஷ்ணன் பொன்னம்பலம் அவர்கள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இடைக்காடு புவனேஸ்வரி அம்பாளின் பாதங்களை சரணடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் நாகம்மா தம்பதிகளின் அருமை மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், திலகவதி அவர்களின் அன்பு கணவரும், அனுசூயா அனுரதன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஞானராஜா ராஜினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வேந்தன், மூர்த்தி, கவீசன், அருணீசன், ஆதியன் ஆகியோரது பாசமிகு பேரனும், தெய்வநாயகி ராமபிள்ளை, காலம் சென்றவர்களான ராமலிங்கம், ராமச்சந்திரன், சின்னமணி தேவி, கலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான முத்தம்மா, வைரமுத்து, சோமசுந்தரம், வேதநாயகம், கமலாம்பிகை மற்றும் ரட்னேஸ்வரி, சிவகாமியம்மா பொன்னம்பலம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.